ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. திமுக அரசு அமைந்து 4.5 வருஷம் ஆச்சு. ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது, கொண்டு வரப்படலை அப்படின்னு விமர்சனங்கள் இருக்கிறது. 500 சொச்சம் வாக்குறுதிகள் இதில் எத்தனை தான் நிறைவேற்றினாங்க அப்படின்னு விமர்சனமும் கேள்விகளும் இருக்கிறது. அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வந்து 80% நிறைவேற்றோம், 87% நிறைவேற்றிட்டோம், 96% நிறைவேற்றியாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நம்பர்ஸ், பல பெர்சன்டேஜஸ் வந்து போயிட்டுருக்கு. அப்படி இருக்க உங்களுக்கு பார்க்குறோம், எதிர்கட்சிகள் வந்து அவங்க வந்து அதெல்லாம் இல்லைங்க, 20% கூட நிறைவேற்றலை, உங்களுக்கு வந்து நம்பர்ஸே இல்லை, உங்களுக்கு வந்து சுத்தமாக இல்லை, வெறும் வந்து போகஸாக சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பலர் விமர்சிக்கிறாங்க. குறிப்பாக திரு annamalai, திரு eps அப்படின்னு திரு seeman எல்லாரும் வந்து எத்தனை தான் வாக்குறுதி அப்படின்னு நிறைவேற்றினீங்கன்னு விமர்சனங்களும் கேள்விகளும் நீள்கின்றன. அப்படி இருக்க ஒன்றுமே செய்யாமல் இருந்தாங்களா திமுக அரசு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அவங்க செஞ்சிருக்காங்க. 4.5 வருஷத்துல சில திட்டங்கள் புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்குது, சில திட்டங்கள் ரீவம் செய்யப்பட்டிருக்கிறது, பெயர் மாற்றம் செய்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடைய ஸ்டேஜஸ் அப்படின்றதும் தற்போது விவாதத்திற்குள்ளா இருக்கிறது. ஏன் அப்படின்னா திமுக அரசு கொண்டு வந்த சில திட்டங்கள் அவங்களுக்கான ஃபிளாக்ஷிப் ஸ்கீமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா MK Stalin எரா, அவருடைய கவர்னன்ஸ் ஸ்டைல் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சில திட்டங்கள் வந்து ஒரு அதற்கேற்ப நியூ ஏஜராக செஞ்சிருக்காங்க. அது வந்து குறிப்பாக திரு கருணாநிதி எரா, திரு எம்ஜிஆர் எரா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய எரா அப்படின்னா ஒரு ஒரு மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு வந்து திராவிடியன் மாடல் அப்படின்ட்டு திமுக ஒரு காயினேஜ் பண்ணி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில அந்த Dravidian model governance, Stalin styled era, இந்த ரெண்டுத்தையும் காயினேஜ் பண்ணக்கூடிய வகையில் ஃப்ளாக்ஷிப்பான சில ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு ஸ்கீம் தான் நான் முதல்வன் ஸ்கீம். இது வந்து 3 வருஷமாக கிட்டத்தட்ட செயல்பாட்டில் இருக்குது. இது பற்றிய ஒரு அதிர்ச்சிகர ரிப்போர்ட் வந்தது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கை. ரொம்ப டேட்டா நம்பர்ஸ் எல்லாம் உள்ளே போட்டு கிளியர் கட்டான ஒரு பிக்சர் எப்படி இந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்காங்க. வழக்கம் போல் அதை எல்லா மீடியாவும் அதை சின்னதாக ஒரு துண்டு செய்தி போட்டு ஒரு சின்ன பைட், நியூஸ் பைட்டாட்டம் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஏன் வழக்கம் போல் நம்ம கூட்டணி ஆட்சி, ஓபிஎஸ் என்ன ஆகிறார், இது போல் டிபேட் தானே நிறைய தேவைப்படுது, இது வந்து ஒர்க் ஆகாதுல்ல அப்படின்ட்டு இதை மிஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது. சாணக்கியால இந்த எக்ஸ்பிளைனரில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
முக்கியமான திட்டமான இந்த நான் முதல்வன் திமுகவுடைய ஃபிளாக்ஷிப் ஸ்கீம்ஸில் ஒன்றாக இருக்கிறது. இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, a massive industry relevant skill enhancement initiative for the youth of Tamil Nadu. தமிழகத்தின் இளைஞர்களுக்கு ஒரு ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட், திறன் மேம்பாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டம் தான் இது அப்படின்னு நான் முதல்வன் பற்றி அரசு கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம். அதற்கு இன்னும் கிளியராக சொல்லணும்னா, to identify potential training providers, யார் யாரெல்லாம் அந்த பயிற்சி கொடுக்கக்கூடியவர்களோ அவர்களை கரெக்டாக தேர்ந்தெடுத்து, ஒரு ஒரு இடத்துல ஸ்கேட்டர்டாக இருப்பாங்க, அவங்கள ஒரு சேர தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக மாணவர்களை அங்கு அனுப்பி அதன் மூலமாக பயிற்சி கொடுப்பது தான் இந்த திட்டம். ஸோ அப்படி இருக்க skill trainings based on current industry gaps. ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு துறைக்கு மவுஸ் இருக்கும். ஒரு கட்டத்தில் நம்ம இன்ஜினியரிங்கான மவுஸு, படிப்புக்கு அதுக்கெலாம் நல்ல ஜேஜேஜேன்னு கூட்டம் ஓடும் இன்ஜினியரிங் காலேஜ்க்கு. அப்புறம் பார்த்தோம் ஒரு ட்ராப் ஆச்சு. ஆர்ட்ஸு காமர்ஸுக்கு வந்து நல்ல மவுஸ் இருந்துச்சு. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அப்படின்றது அது ரொம்ப உங்களுக்கு பூம் ஆச்சு. அப்படி ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி பூம் ஆகும்போது அதற்கேற்ப அந்த மாணவர்களை அனுப்ப வேண்டும் என்றதுக்கும், அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த கேப்ஸ், அந்த இன்வேரியபிள்ஸ் அதெல்லாம் வந்து கவுண்டர் பண்ணி மாணவர்களை ஒழுங்காக அந்த பணிக்குள்ளே அனுப்பணும், ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணணுன்றது தான் இந்த ஸ்கீமுடைய அப்ஜெக்டிவ். இதற்கு தமிழில் வந்து இன்னும் கிளியராகவும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு மாணவர் ஒருவர் உலகின் எந்த நாட்டு மாணவர்களையும் விட தரமும் தகுதியும் குறைந்தவர் கிடையாது என்பதை காட்டும் திட்டம்தான் நான் முதல்வன் அப்படின்னு அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கா? வாங்க டேட்டாக்குள்ள பார்த்துருவோம். ஏன் அப்படின்னா ஷாக்கிங் நம்பர்ஸ் தான் வந்திருக்கிறது, சீரியஸ் கொஸ்டின்ஸை எழுப்பியிருக்கிறது. என்னென்ன டோட்டல் ட்ரெயின்டு, இது வந்து முக்கியமான நம்பர். இந்த திட்டத்தின் கீழ் எத்தனை மாணவர்கள் டோட்டலாக ட்ரெயின் ஆயிருக்காங்க அப்படின்றத முதல்ல பார்க்கணும். 2023 முதல் வருடம், இந்த இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்ட முதல் வருடத்தில் டோட்டல் டேட்டா பார்த்தோம் அப்படின்னா 1,35,137 பேர், அதாவது 1,35,137 மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். 2024 என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 36,584. எவ்வளோ பெரிய ஃபால் அப்படின்றத இங்கே நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்து பார்த்தோம்னா 2025 இந்த வருஷம் இப்போ ப்ரொசீடிங் இயரில் பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் ட்ரெயின்டு டில் இந்த மாதம் ஜூலை வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 11,865. ஸோ உங்களுக்கு 1,35,000லேருந்து 11,000 ஃபால் ஆயிருக்கு வெறும் 3 வருஷ கேப்பில். இந்த திட்டம் லான்ச் செய்யப்படும் போது 1,35,000 அப்படின்னு ஒரு பெரிய பூமில் இருந்தது. இப்போது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய டேட்டா. ஸோ டோட்டல் ட்ரெயின்டுக்கு ஒரு பெரிய ஃபால் இருக்குன்னா டோட்டல் பிளேஸ்டு எத்தனை பேர் அதன் மூலம் பயிற்சி பெற்று எத்தனை கம்பெனிகளில் உள்ளே போயிருக்காங்கன்றதை பார்க்கணும்ல. அந்த டேட்டா படி பார்த்தோம்னா 2023 66,537 பேர் வந்து பிளேஸ்மெண்ட் பெற்றிருக்கிறார்கள் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றவர்கள்.
1,35,000 பேர் ட்ரெயின் ஆனாங்க. அதில் 66,000 பேர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. 2024 என்னாச்சு? 8,000 பேர் மட்டும்தான் பிளேஸ்மெண்ட்டே ஆயிருக்காங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஃபாலுன்றது நம்ம ட்ரைனிங்கில் மட்டும் இல்லை, பிளேஸ்மெண்ட்ஸ்லையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிளேஸ்மெண்ட் ஆனவர்கள் எண்ணிக்கை பார்த்தோம்னா 2024 இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றவர்களில் 8,517 பேர் மட்டுமே வந்து பிளேஸ்மெண்ட் பெற்றிருக்கிறார்கள் இந்த நான் முதல்வன் ஸ்கீமில் பயிற்சி பெற்றவர்கள். 2025 4 டிஜிட்டையே தொடலை, 796 பேர் மட்டுமே வந்து தற்போதைய நிலையில் இந்த ஃபஸ்ட்டு 6-7 மந்த்ஸில் பார்த்தோம் அப்படின்னா பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. இங்கே 66,000 எவ்வளோ இருக்குது, 796 எங்கே இருக்குன்றதை பார்க்கணும். எப்பேற்பட்ட கேப் அப்படின்றத நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் not placed, அதாவது நாட் பிளேஸே ஆகாதவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் பிளேஸ்டாக இருக்கிறவங்க 2023 68,600 பேர் நம்ம பார்க்குறோம். இது வந்து முதல் இயரில் லான்ச் செய்யப்பட்டது 66,000, அதுனா இது 68,000. ஸோ ஒரு 2,000 பிளேஸ் ஆகாதவங்க அதிகமாக இருக்காங்க ஃபர்ஸ்ட் இயரில். பட் உங்களுக்கு அது பிளேஸ்மெண்ட்டுன்றது இந்த காலத்தில் அவ்வளோ சாதாரணம் கிடையாது. வேலை வாய்ப்புகள்ன்றது சுய வேலை வாய்ப்புன்றதுக்கான ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கான தேவை அதிகமாகிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறோம். எல்லாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் டேரெக்டாக கொடுக்க முடியாதுன்றது கல யதார்த்தம். பாப்புலேஷன் அதிகம், வேலை வாய்ப்புகள் வருவதுன்றது குறைவு. அட் the same time AI போன்ற ரோபோட்டிக்ஸ் போன்ற விஷயங்கள் வருவதால் மனிதர்களுக்கான தேவை மேனுவல் பவர் குறைஞ்சிட்டு வருதுன்றதுலாம் ஒரு ஃபேக்டர்ஸ் கண்டிப்பாக இருக்குது. பட் இங்கே ஷாக் என்ன அப்படின்னா இந்த நம்பர்ஸ் தான். ஒரு வருஷத்துல அந்த லான்ச் செய்யப்பட்டதுல 68,000, அடுத்த வருஷம் நம்பர்ஸ் நல்லா குறைஞ்சிருக்கு. அப்பையும் மெஜாரிட்டி பார்ட்டி 28,000 பேர் பிளேஸ்மெண்ட் ஆகலை. 2025 பார்க்குறோம் 11,000 பேர் பிளேஸ் ஆகலை. டோட்டல் நம்பர்ஸ் நீங்கள் முன்னாடி போய் பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எவ்வளோ பிளேஸ்மெண்ட் ட்ரெயின் ஆனாங்கன்றது போட்டிருந்தோம், எவ்வளோ பேர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆனாங்கன்னு பார்க்கோம். இப்போ நான் பிளேஸ்டுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த பிளேஸ்மெண்ட்டுடைய நம்பர்ஸ் அப்படின்றது ஷாக்காக இருக்க, இந்த 3 இயர்ஸ் சம்மப் என்னப்பா அப்படின்றது ஒரு இருக்குல்ல. 3 வருஷம், ஒரு வருஷத்தில் முதல் வருஷம் எப்படி இருந்ததுன்னு பார்க்குறோம். கிராஃபு உச்சியில் இருந்தது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ட்ரெயின் ஆகிறவங்களோட எண்ணிக்கை அதோட நிற்குதா? ட்ரெயின் ஆகிறவங்க மட்டும் கிடையாது, பிளேஸ்மெண்ட் ஆகிறவங்களோடதும் பெரிய அளவில் வீழ்ச்சியாயிட்டு இருக்கு. அந்த பெர்சன்டேஜ், ஸ்ட்ரைக் ரேட் பர்சன்டேஜ், எத்தனை பேர் சேர்றாங்க, அதில் எத்தனை பேர் வந்து பிளேஸ் ஆகிறாங்க, எத்தனை பேர் ஆகலை அப்படின்ற ரேஷியோ வந்து இதாகிட்டே இருக்குது. முதல் வருஷத்தில் பெட்டராக இருந்தது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரதா பார்க்குறோம். சரி ஓகே, 3 இயர்ஸ் சம்மப் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் ட்ரெயின்டு இந்த 3 வருஷத்தில் மொத்தமாக பார்த்தோம்னா 1,83,586 பேர். இதில் எத்தனை பேர் பிளேஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 75,850 பேர், 41.3%. இல்லை பிளேஸ்மெண்ட் ஆகாதவங்க அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா 1,07,736 பேர், 58% not placed. இது வந்து உங்களுக்கு இன்னும் மோசமாக இருக்கும். லாஸ்ட்டு 2 இயர்ஸை மட்டும் எடுத்தோம்னா, முதல் இயர் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணப்பட்ட போது இருந்த ஜோஷ் இப்போ இல்லை. ரெண்டாவது வருஷம் 2024 பெரிய ஃபால் ஏற்பட்டது. 2025 எவ்வளோ பெரிய ஃபால் ஏற்பட்டிருக்குன்றதையும் நம்ம நம்பரில் பார்த்தோம். ஸோ 3 இயர்ஸ் அம்மப்பில் முதல் வருஷம் இருக்கிறனால இந்த ஃபேஸ் சேவராக 50-40 வந்து நிற்குது.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இது 60-40 அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த 60-40 இருக்குது அப்படின்னா இது இந்த ரெண்டு லாஸ்ட் 2 இயர்ஸ் மட்டும் எடுத்தோம்னா இன்னும் ஒஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட் இயர் இனாகரல் இயரை தாண்டி பிரித்து அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 24 and 25, 2024 மற்றும் 2025ன்றது ஒஸ்ட்டு கேஸாக இருந்திருக்கு இந்த நான் முதல்வன் ஸ்கீமில். ஓகே, இதற்கான டீட்டெயில்ஸ் என்னப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சம் ஷாக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டில் வந்திருந்தது. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 2023 ஏரோஸ்பேஸு, ஏவியேஷன், டெக்ஸ்டைல், ஹேண்ட்லூம்ஸில் பார்த்தோம்னா 0 பிளேஸ்மெண்ட்ஸ் இருந்திருக்கிறது. அதாவது லான்ச் இயர்லேயே பார்த்தோம் அப்படின்னா ஏரோஸ்பேஸ், ஏவியேஷன், டெக்ஸ்டைல், அதே போல் ஹேண்ட்லூம்ஸ் போன்ற முக்கியமான துறைகள், இது அதிநவீன இந்த காலத்துக்கு ஏற்ப துறைகள், இது தமிழகத்திற்கே பாரம்பரியமான துறைகள். இந்த ரெண்டு ரெண்டு அப்படின்னு பிரித்தா 4 துறைகள் மொத்தம். இந்த 4 துறைகளில் பார்த்தோம் அப்படின்னா 0 பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய நம்பராக இருந்திருக்கிறது. லான்ச் இயர்லேயே அறிமுகம் செய்யப்பட்ட முதல் ஆண்டிலேயே உங்களுக்கு வந்து 0 பிளேஸ்மெண்ட்ஸ் இந்த முக்கியமான 4 துறைகள். 2 வந்து கரண்ட் எரால ரொம்ப பூமாக இருக்கக்கூடிய துறைகள், ஏரோஸ்பேஸு, இன்னொன்று ஏவியேஷன். இது வந்து டெக்ஸ்டைல் அண்ட் ஹேண்ட்லூம்ஸ் தமிழ்நாட்டிற்கே உண்டான துறைகள், முக்கியமான துறைகள். நம்ம திருப்பூர் சைட்லேருந்து கோயம்புத்தூர் சைட்லேருந்து எவ்வளோ டெக்ஸ்டைலுக்கெல்லாம் பூமுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்க இது ஒரு 0 பிளேஸ்மெண்ட்றது ஒரு பெரிய நம்பராக இருக்க, இதில் கிட்டத்தட்ட 1000 பேர் படிச்சிருக்காங்க, அதில் ட்ரெயின் ஆயிருக்காங்க. அந்த ட்ரெயின் ஆனவர்களில் 1000 பேர் கிட்ட, 1000 பேரை தாண்டி அரௌண்ட் 1000 வந்து ட்ரெயின் ஆயிருக்காங்க. ஆனால் 0 பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்ற ஷாக்கிங் நம்பர் இருக்குது. இது நம்ம பெர்சன்டேஜே போட முடியாது. 1000 பேரும் அதற்கு தகுதியானவர்களா, வேலை வாய்ப்புக்கு தகுதி இல்லாத நபர்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்படி இருக்க வாய்ப்பே இல்லைல்ல. அப்படி இருக்க 0 பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது நான் முதல்வன் பற்றிய எஃபிஷியன்சியை கேள்விக்குள்ளாக்கி இருக்குது. ஓகே, இது அப்படின்னா இன்னொரு பாயிண்ட் முக்கியமானதாக இருக்கிறது. இதே விஷயம் 2024 மேனேஜ்மெண்ட் அப்புறம் பவர் செக்டார்லையும் ஏற்பட்டிருக்கிறது. இது முதல்ல இது பார்த்தோம், ஏரோஸ்பேஸு, ஏவியேஷன், டெக்ஸ்டைலு, ஹேண்ட்லூம்ல நடந்தது. இது 2024 பார்த்தோம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் அப்புறம் பவர் செக்டார்லையும் நடந்திருக்கு. மேனேஜ்மெண்ட்ன்றது ஒரு கீ செக்டார், எப்போவுமே பூம் ஆகக்கூடிய செக்டார். பவர் செக்டார்ன்றதை பார்க்குறோம், தமிழ்நாட்டில் நல்ல பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்றதை பார்க்குறோம். எல்லா உங்களுக்கு எனர்ஜி ரிசோர்ஸஸ்க்கான தேவைன்றது தமிழ்நாட்டிலேருந்து தான் பூர்த்தியாகுன்றது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. சதர்ன் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக அப்படி ஒரு கொடி கட்டி பறக்கூடிய செக்டார் பவர் செக்டார். அப்படி இருக்க எப்படி உங்களுக்கு இந்த 0 பிளேஸ்மெண்ட்ஸ் அப்படின்றது 2024 நடந்ததுன்றத ரெண்டாவது இயர்லேயே, முதல் இயரில் ஒரு ப்ராப்ளம் நடந்ததுன்னா ரெண்டாவது இயரில் கரெக்ஷன் பண்ணலாம்ல, ரெண்டாவது இயரில் புதுசாக இன்னும் 2 செக்டாரில் 0 பிளேஸ்மெண்ட்ஸ் இருந்திருக்குன்றது ஒரு ஷாக்கிங்கான நம்பர் இந்த நான் முதல்வன் ஸ்கீமில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா பியூட்டி வெல்னஸ் அந்த செக்டார், டெய்லரிங்கில் இருக்கக்கூடிய செக்டார், அப்புறம் ரப்பர் ஒர்க்ஸில் பார்த்தோன்னா நம்பர் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப புவராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றது தான் புவர் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அனலிஸ்ட் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா லாஜிஸ்டிக்ஸ். லாஜிஸ்டிக்ஸ்ன்றது தமிழ்நாட்டு ஒரு முக்கியமான துறை. இன்ஃப்ரா ரொம்ப பெருசாக இருக்குது, தொழில் வர்த்தகம் அதிகமாக இருக்குன்னா லாஜிஸ்டிக்ஸுக்கான அந்த துறைக்கான ஒரு தேவையும் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்க அதை தேர்வு செய்து பயிற்சி பெற்ற மாணவர்களில் 90% பேர் பார்த்தோம்னா ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸாக பணி நியமனம் ஆகியிருக்கிறார்கள். அதே போல் டிரைவர்ஸாகவும் கிக் ஒர்க்கர்ஸாகவும் ஆறியிருக்கிறார்கள். அதாவது லாஜிஸ்டிக்ஸில் போகிறாங்கன்றப்போ ஃபார்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியும். பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் சின்னதாக வண்டி இயக்குவாங்க, பெரிய பெரிய கூட்ஸை கொண்டு போய் ஒரு கீழே கம்பியாட்டம் இருக்கும், அப்படியே தூக்கிட்டு போய் நிப்பாட்டி இறக்கிட்டு வரும். ஸோ உங்களுக்கு ஒரு அந்த ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸாக அவங்க பணி நியமனம் ஆகியிருக்கிறார்கள். டிரைவர்ஸாகவும் கிக் ஒர்க்கர்ஸாகவும். கிக் ஒர்க்கர்ஸ்னால் என்ன? ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற உங்களுக்கு புதிதாக பூம் ஆகி வரக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய துறையான கிக் economy. ஸோ அந்த கிக் துறையில் வந்து ஒர்க்கர்ஸாக வந்து லாஜிஸ்டிக்ஸில் ட்ரெயின் ஆனவர்கள் வந்து அங்கே பணி நியமனம் ஆயிருக்கிறார்கள். ஸோ இதுவும் வந்து ஒரு ஷாக்கிங்கான நம்பராக டீட்டெயில்ஸாக இதில் வந்திருக்கு. இதில் வந்து இன்னும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஜூலை 9, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஜூலை 9 இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா Report படி பார்த்தோம்னா மட்டும் மொத்தம் 1000 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து அந்த கோர்சஸுக்கு மொத்தமாகவே ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸாக பயிற்சியில் இருந்திருக்காங்க. அது உங்களுக்கு வந்து நிறைய மாணவர்கள் அப்ளை பண்ணியிருப்பாங்க, சிலர்லாம் வரமாட்டாங்க. ரெகுலராகவே 5000 மாணவர்கள்ன்றது ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறதுன்றது டேட்டா. பட் ஆனால் இந்த வருஷத்தில் 5000 ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தும் கூட 1000 மாணவர்கள் மட்டுமே இந்த நான் முதல்வன் கீழே தமிழ்நாடு முழுக்க ட்ரைனிங் சென்டர்ஸில் இருந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட 20% தான் அட்டண்டன்ஸே. இது வந்து எப்பேற்பட்ட அளவில் மாணவர்கள் இதுக்கு பதிவு பெறுபவர்கள் கூட முழுமையாக பயிற்சி வகுப்புகளுக்கு வருவதில்லை அப்படின்றத அம்பலப்படுத்துகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு டேட்டாவாக இருக்கிறது, ஷாக்கை கொடுக்குது. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா பல பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து சென்னையிலே நடக்குதுன்ற குறையும் வந்து இதில் இருக்குது. உங்களுக்கு வந்து டீசென்ட்ரலைசேஷன் அப்படின்ற விஷயம் உலக லெவலில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. வேலைவாய்ப்புனா சென்னை, மும்பை, பூனே, தானே, ஹைதராபாத் அப்படின்னு ஒரு சில நகரங்களில் குவிவதால் அந்த ஒரு சில நகரங்கள்லேயே ஒட்டுமொத்த பாப்புலேஷனும் குமிகிறது. அதனால உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்க்ரோச்மெண்ட்ஸ்லேருந்து புதிதாக பில்டிங் கட்டணும் அப்படி இப்படின்னு வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வுன்னு ஏகப்பட்ட இஷ்யூஸ் அந்தந்த சிட்டிஸில் உருவாகுது. இப்போ தேனியில் இருக்கவங்களும் ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்களும் மதுரையில் இருக்கிறவங்களும் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு சிட்டியை நோக்கி வருது அப்படின்றதுக்கு பதிலாக ராமநாதபுரத்தை ஒரு செக்டாராக உருவாக்கணும், ஒரு மதுரையை வந்து ஒரு துறையில் இதாக உருவாக்கணும், சிவகங்கையை வந்து ஒரு இதில் உருவாக்கணும்னு உருவாக்கினா அங்கே வெவ்வேறு வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். எல்லாமே சென்னைக்கு தான் வரணும் அப்படின்னா ஒட்டுமொத்த பாப்புலேஷனும் சென்னையில் இருக்க முடியாதுல்ல. ஸோ அது போல் டீசென்ட்ரலைசேஷன்றது ஒரு பெரிய டாப்பிக்காக டிபேட்டாக சர்வதேச அளவில் இருக்குது. இந்தியாவில் அதற்கான பிளானிங் ஒர்க்ஸும் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க இந்த காலத்தில் நவீனமயமாக்கப்பட்ட இந்த நான் முதல்வன் நியூ ஏஜ் எரா ஸ்கீம்னு சொல்லப்படக்கூடிய இந்த நான் முதல்வன் திட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பான்மையான வேலை வாய்ப்புகள் சென்னையில் குவியலாக இருக்கிறது. இது ஒரு பெரிய டிராபேக்காக இந்த நான் முதல்வன் ஸ்கீமுக்கு இருக்குது. இது என்ன ரிசல்ட் ஆயிருக்குன்னா வேஜஸ் வந்து ரொம்ப அநியாயத்துக்கு குறைந்த கூலி இருக்கிறது அப்படின்னு ஒரு அக்யூசிஷனையும் கொண்டு வந்திருக்கிறது. அப்புறம் முக்கியமான விஷயம், சென்னை அப்படின்றதுனால பலர் வந்து வேலை வாய்ப்பு எல்லாரும் சென்னை போகணும் அப்படின்ற மாதிரி சென்னைக்கு போகமாட்டேன்னு பலர் வந்து அந்த மைக்ரேஷனுக்காக சிலர்லாம் வந்து தயங்கி வேலைவாய்ப்பை வேண்டாம்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. ஸோ நான் முதல் ஸ்கீமுக்கு ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஒரு அடுக்கில் ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் பரவாயில்ல, ஒரு அடுக்கு முழுக்குமே குற்றச்சாட்டு அப்படின்னா ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஒரு ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இதில் வந்து புதுசு புதுசாக பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் வந்து 40% ட்ரைனிங் ஃபீயை வந்து எப்போ டிஸ்போஸ் பண்ணுவாங்க அந்த இன்ஸ்டியூட்ஸுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆனால் மட்டும்தான், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நான் முதல்வனில் ட்ரெயின் ஆகி பிளேஸ்மெண்ட் ஆனால் மட்டும்தான் 40% ஃபண்டு வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணும். அப்படி இருக்க உங்களுக்கு இதில் வந்து பல இன்ஸ்டியூட்ஸ் வந்து இந்த விஷயத்தில் வந்து பேக் அடிச்சிருக்காங்க. எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, பிளேஸ்மெண்ட் ஆனால் தானங்க கொடுப்பேன் அப்படின்னு நாங்கள் சொன்னால் நாங்கள் என்ன பண்ணணும், எதுக்கு நாங்கள் நான் முதல்வன் கீழே நாங்கள் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற பேக் அடிக்கக்கூடிய ட்ரெண்டு வந்து இன்ஸ்டியூட்ஸ் மத்தியில் வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னு காரணம் அப்படின்னா பல ஆஃபர்களை ஸ்டூடெண்ட்ஸே வந்து வேண்டாம் என உதறி இருக்கிறார்கள். It's a vicious circle அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதனால இது, இதனால இது, இதனால இதுன்னு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாபுக்கான நல்ல ஆஃபர் பே இல்லை, நல்ல ஜாப் இல்லை, நான் படித்ததுக்கு தேவையான வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஆஃபரை வேணான்றாங்க. அதனால பிளேஸ்மெண்ட் இல்லை, அதனால வந்து கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்க மாட்டேங்குது. கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்க மாட்டேங்குதுன்றதுனால இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இன்ஸ்டியூட்ஸ் தயங்குறாங்க. இதனால திருப்பி மாணவர்கள் படிக்க வரதுக்கே தயங்குறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இதனால அது, அதனால இதுன்னு மாற்றி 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 செக் வச்சு நான் முதல்வன் ஸ்கீம் அப்படின்றது ஒரு அருமையான செயல் திட்டம். ஸ்கில் இந்தியா எப்படி இந்தியா லெவலில் அது ஒரு திட்டமாக அது வேகம் எடுக்காவிட்டாலும் சொதப்பாமல் போகுது அப்படின்லாம் சிலர்லாம் சொல்லுவாங்க. அது ஏதோ போகுது, மைல்டாக போகுது அப்படின்லாம் சிலர்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கு இதுவும் நல்ல திட்டம், ரொம்ப நல்ல நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட நியூ ஏஜ் இரால ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது 1960லாம் கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாப் இல்லை, ஏதோ ஒரு வேலை இருந்தால் போதுன்றாங்க. இப்போ ஃபார்மல் economy, ஃபார்மல் ஜாப்ஸே குறையும் காலம் அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்கள் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு ஸ்கீம்ன்றது நல்ல ஸ்கீம். பட் அது இம்ப்ளிமெண்டேஷனில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது. சிக்கல்கள் இருக்கும். இங்கு சிக்கல்கள் தானாக உருவாகுதா இல்லை எப்படியோ காலத்தின் சூழ்நிலையால் உருவாக்கப்படுகிறதா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. நான் முதல்வன் ரொம்ப ஃப்ளாக்ஷிப் ஸ்கீமாக திரு ஸ்டாலின் அவருடைய ஸ்டைல் ஆஃப் கவர்னன்ஸுக்கு ஒரு ப்ரொபகேண்டாக்கான ஒரு முக்கியமான திட்டமாக முன்னிறுத்தப்படுகிறது. அப்படி இருக்க இது இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ரிப்போர்ட் வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு இந்த டேட்டா வந்து ஒரு முக்கியமான அடித்தளமாக இருக்க இதுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் தான் முக்கியமான விஷயம். அவர்கள் கொடுத்தது எல்லோரும் கடந்து சென்றார்கள், நாம் அப்படி இல்லை. Chanakyaa இதே போல தொடர்ந்து பல விஷயங்களை, ஆய்வு அறிக்கைகளை தொடர்ந்து Chanakyaa எக்ஸ்பிளைனரில் தொகுத்து வழங்கும். அதுவரை நன்றி, வணக்கம்.